அனைவருக்கும் வணக்கம். குருமூர்த்தி ஆர்எஸ்எஸ்ஸின் நிழல் அதிகாரம் என்ற நூலை தமிழ் புலத்தினுடைய வெளியீடாக தோழர் ஆசிரியர் சுஜாதா சிவஞானம் அவர்களுடைய நூலை இன்றைக்கு நாம் வெளியிட்டிருக்கிறோம். இந்த வெளியீட்டு விழாவிலே நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய நீதியரசர் அவர்களே மற்றும் மூத்த பத்திரிகையாளர்கள் அவர்களே, இந்த நிகழ்விலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற புரட்சிகர இளைஞர் முன்னணி சார்பாக என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த தோழர்களே, நாம் அனைவருமே ஒரே கருத்தோடு இன்றைக்கு களத்திலே பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அது முதன்மையானது. இந்த பாசிச பாஜகவை இந்த களத்திலே இருந்து அகற்ற வேண்டும், விரட்டி அடிக்க வேண்டும், பாசிசம் தோற்கடிக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு ஒருமித்த கருத்தோடு நாம் களத்திலே பணியாற்றி கொண்டிருக்கிறோம். அப்படி பணியாற்றி கொண்டிருக்கிற இந்த நேரத்திலே இந்த ஆர்எஸ்எஸ்னுடைய ஒரு நூறாண்டு திட்டம், இந்த பார்ப்பன கும்பலினுடைய ஒரு ஆயிரம் ஆண்டு கனவு என்கிற ஒரு பார்ப்பன ராஷ்டிரம், அவர்களுடைய பொருளிலே சொல்ல சொல்ல போனால் ஒரு இந்து ராஷ்டிரம், ஒரு பார்ப்பன மேலாதிக்கம் கொண்ட ஒரு இந்து ராஷ்டிரத்தை படைப்பதற்கான அந்த வேலை திட்டத்தை அவர்கள் இன்றைக்கு செயல்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த செயல்பாட்டிலே நமக்கு தெரிந்த முகங்கள் பல முகங்கள் இருக்கிறது. அதே நேரத்திலே நமக்கு தெரியாத முகங்கள் லட்சக்கணக்கான முகங்கள் இருக்கிறது. அந்த முகங்கள் முகங்களில் ஒரு முகம் குருமூர்த்தி. இந்த நூலை தோழர்கள் என்னிடம் கொடுத்து இதை பற்றி பேச வேண்டும் என்று சொன்னபோது அதில் தோழர் முன்னுரை எழுதியிருக்கிறார், இது ஒரு நான் லீனியராக இருக்கிறது அப்படின்னு சொல்லி, நான் லீனியர் என்ற முறையிலே இந்த நூல் அமைந்திருக்கிறது, இதை படிக்க வேண்டிய அப்படி படிக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கிறது என்று சொன்னால் நான் உள்ளே படித்து பார்த்தேன். ஆனால் நான் நான் லீனியர் என்று சொல்வதை விட அந்த குருமூர்த்தியினுடைய பிறப்பிலிருந்து தொடங்கி அந்த படிப்பிலே படிப்பிலே வந்து எழுபதுகளிலே அவர் அவர் எங்கே இருந்தார் என்று சொல்லி, எழுபதுகளுக்கு முன்னால் காங்கிரஸிலே காங்கிரஸ் தான் ஆர்எஸ்எஸ் ஆக செயல்பட்டது என்று சொல்லி, அதன் பின்னால் எழுபத்தி ஒன்னிலே அவர் எப்படி ஆர்எஸ்எஸ்ஸிலே இணைந்தார் என்பதை சொல்லி, இப்படி படிப்படியாக படிப்படி படிப்படியாக அந்த விஷயங்களை ஒரு லீனியராக சொல்வதாக தான் நான் அதை கருதுகிறேன். இன்றைக்கு களத்திலே போராடி கொண்டிருக்கிற நமக்கு இந்த புத்தகம் ஒன்றை உணர்த்துகிறது. எதை உணர்த்துகிறது சொன்னால், இந்த ஆர்எஸ்எஸ் கும்பல் எப்படியெல்லாம் அந்த இந்து ராஷ்டிரத்தை கட்டமைப்பதற்காக, அந்த வர்ண தர்மத்தை பின்பற்றுவதற்காக, வர்ணாசிரமத்தை பாதுகாப்பதற்காக எதையெல்லாம் செய்யும், தான் சொன்னதை கூட எப்படியெல்லாம் அது மாற்றிக்கொள்ளும் என்பதற்கான அடிப்படையான நிறைய உதாரணங்களை மக்கள் மத்தியிலே எடுத்துக்காட்டுகளை எடுத்து செல்வதற்கான அந்த நிறைய விவரங்களை இந்த நூல் வந்து கொண்டிருக்கிறது நான் கருதுறேன். பெரியார் சொல்வார், நாமெல்லாம் எல்லாரும் கோயிலுக்கு போய் நம்ம எல்லாம் கோயிலுக்கு போயிட்டோம்னு சொன்னா பாப்பான் கடவுளே இல்லைன்னு சொல்லிடுவான் அப்படின்னு வந்து பெரியார் வந்து சொல்லுவார். அனைத்து சாதியரும் அர்ச்சகராகி நம்மெல்லாம் போயிட்டோம்னா கடவுளே ஒன்று கிடையாது அப்படின்னு சொல்லி பாப்பான் சொல்ல தொடங்குவான் அப்படின்னு. அப்போ அதான் என்ன ஆச்சுன்னு சொன்னா, இப்போ அனைத்து சாதியினர் அர்ச்சகராகலாம் என்று தமிழக அரசு ஒரு சட்டம் கொண்டு வந்த போது நீங்களெல்லாம் பார்த்திருப்பீர்கள், திரு ஸ்ரீரங்கத்தில இருந்து ஒரு பார்ப்பனர் கடவுளை அந்த இது பண்ணி அந்த இதெல்லாம் பண்ணி வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துருங்க அப்படின்னு சொல்லி ஒரு வேலை வந்து நடந்தது. அது போல ஒரு குறிப்பிட்ட காலம் வரைக்கும் சுதேசி ஜாகரன் மஞ்சு, சுதேசி பொருளாதாரம், சுதேசி என்றெல்லாம் வாய்கிழிய பேசிய அந்த கும்பல் அப்படியே படிப்படி படிப்படியாக எப்படி அந்த சுதேசியை சுதேசி என்பதை விட்டு விட்டு இன்றைக்கு எப்படி வந்து அந்த கார்பரேட்டுக்காக எப்படி அவர்கள் கையேந்தி நிற்கிற இடத்தை நோக்கி நகர்வதற் நகருவதையும் அதை எப்படி நியாயப்படுத்துகிறார்கள் இந்த கும்பல் என்பதை இந்த நூலில் விளக்குகிறார். அதாவது ஒரு கட்டத்தில் குருமூர்த்தி கைது செய்யப்படுகிறார். கைது செய்யப்படும் போது அந்த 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 விவரங்கள் எல்லாம் அந்த நூலில் இருக்குது. கோயங்கோ, ராஜீவ்காந்தி, அப்புறம் வந்து அருண் ஷோரி. இது ஒரு பெரிய காலகட்டம், எண்பதுகளிலே மிகப்பெரிய ஒரு வீச்சா. நான் சின்ன பையனா இருந்தேன், சென்னைக்கு வேலை தேடி வந்தேன் இப்போ எண்பத்தி ஏழுல எண்பத்தி நாலுல. எங்கே பார்த்தாலும் ஒரே ராஜீவ்காந்தி பற்றி ஃபேர்பாக்ஸ், போர் போஃபர் சூழல் அது இதுன்னு சொல்லி நிறைய அப்படியே இருக்கும். படிக்கிறதுக்கே ரொம்ப இதாக இருக்கும். அருண் ஷோரியினுடைய நூறு கேள்விகள் அப்படின்னு போட்டு கேள்விகளாக புத்தகமாக வந்துக்கிட்டே இருக்கும் எக்ஸ்பிரஸ்ல. அப்போ ஏதோ நடக்குதோ அப்படின்னு நினைக்கும் போது என்னன்னா, இவர்கள் கைது செய்யப்படுகிறார் குருமூர்த்தி. கைது செய்யப்பட்டவுடன் உடனே எப்படியெல்லாம் பாருங்க, அதாவது இந்த பார்ப்பன ஆர்எஸ்எஸ் கும்பலுக்கு எந்த மட்டத்திலும் எல்லா நேரத்திலும் எல்லா காலத்திலும் அவர்களுக்கான அடியாட்படை செயல்படுகிறது என்பது போல சிபிஐல இருக்கிற ராதாகிருஷ்ணன் பிள்ளை என்கிற ஒரு அதிகாரி சிபிஐனுடைய உயர் அதிகாரியிடம் போய், குருமூர்த்தி எது செஞ்சாலும் அது நாட்டினுடைய நன்மைக்காக தான் செய்வார், ஏன்னா எது செஞ்சாலும் ஒரு நாட்டு தேசத்தினுடைய நன்மைக்காக தான் செய்வார், நீங்க எப்படி வழக்கு போடலாம் அப்படின்னு சொன்ன அடுத்த மறுநாள் குருமூர்த்தி விடுதலை செய்யப்படுகிறார். அப்போ இவர்கள் எந்த காலகட்டத்தில் எங்கே இருந்தாலும் இவர்களுடைய செயல்பாடுகள் எப்படி அமைகிறது, இவருக்கு ஒரு பெயர், அதாவது தோழராக குறிப்பிடுறாங்க, நசிகேதஸ் என்ற பெயரிலே புனை பெயரிலே பல்வேறு கட்டுரைகளை துக்ளக்கிலே அவர் எழுதுவார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அந்த நசிகே நசிகேதஸ் யாரு அப்படின்னு சொல்லி இப்ப இன்னைக்கு நம்ம நிறைய விஷயங்களை தேடி கண்டுபிடிச்சிட முடியும் இல்லைங்களா? நான் கூகுள்ல போய் நசிகேதஸ்னா யாரு அப்படின்னு தேடி போகும்போது நசிகேதஸுடைய அப்பா ஒரு ஒரு பார்ப்பனன், அவன் யாகம் பண்றான், அவன் ரொம்ப சுயநலமானவன், அவன் வந்து ரொம்ப கருமி, அவன் வந்து அவன் யாகம் என்பது பிறருடைய நலனுக்காக தான் செய்யணும், எதையும் எதிர்பார்த்து செய்யக்கூடாது, இப்படிலாம் கதை விடுறானுங்க. ஆனா இவன் வந்து சுயநலமா இருக்கிறான், தனக்கு வேண்டும் என்பதற்காக யாகம் பண்றான். யாகத்தில் தானமாக கொடுக்கும்போது ஆஹ் பால் கொடுத்து வற்றி போன கன்று போடாத அந்த பசுவை தானமா கொடுக்குறான். பூமியை தானமா கொடுக்குற போது வறண்ட பூமியை தானமா கொடுக்குறான் அவங்க அப்ப. உடனே நதி நசிகேசன் கேட்குறான், ஏன்பா நீங்க வந்து இது மாதிரி பண்றீங்களேன்னு கோவப்பட்டு இவர் கேட்கும்போது ரொம்ப கோவப்பட்டு, என்னை யாருக்கு தானம் கொடுக்க போற அப்படின்னு கேட்ட உடனே, நான் உன்னை யமனுக்கு தா தானமா கொடுத்துட்றேன்டா அப்படின்னு சொன்ன உடனே யமன்கிட்ட அனுப்பும்போது இவர் மூணு நாளா பட்டினி கிடந்து யமனை போய் சந்திக்கிறார். யமன் மூணு நாளா பட்டினி கிடந்து இருந்தியே, எனக்கு மூணு வரம் கேளு அப்படின்னு சொன்ன உடனே யமனிடம் மூணு வரம் கேட்கிறதா, எங்க அப்பா என்னை புரிஞ்சுக்கணும், சரி உனக்கு கொடுத்துட்டேன். ரெண்டாவது வரம், சொர்க்கம் சொர்க்கத்துக்கு போறதுக்கு ரொம்ப ஜனங்கள்லாம் கஷ்டப்படுறாங்க, அதுக்கு ஏதாவது ஒரு யாகம் பண்ணா சொர்க்கத்துக்கு போ, யாகத்தை ஏதாவது நீங்க கொடுத்தீங்கன்னா சொர்க்கத்துக்கு போகலாம் அப்படிங்கும்போது உன் பேர்லயே ஒரு யாகத்தை வைக்கிறேன், நீ சொர்க்கத்துக்கு போ அப்படின்னு சொல்லி நதிகே நசிகேதஸ் யாகம். மூணாவது தான் பாருங்க. மூணாவது கேட்கும்போது நிறைய பேர் சொல்றாங்க, செத்துட்ட பிறகு ஆன்மாவா போறோம், மேலே போறோம், அங்க போறோம், இங்க போறோம், உடல் என்ன ஆகுது, ஆன்மா என்ன ஆகுது, இதை பற்றிலாம் இருக்குன்றாங்க, இல்லைன்றாங்க, அதை பற்றிலாம் தெரியணுமேன்னு கேட்கும்போது இதை மட்டும் என்கிட்ட கேட்காத, வேற எதை வேணா கேளு, இதை மட்டும் கேட்காத அப்படின்னு யமன் சொல்றாரு. இதை பற்றி தேவர்களுக்கே பெரிய குழப்பம் இருக்குது அப்படின்னு சொல்லி அடுத்து சொல்றாரு, உனக்கு மாடு மனம் கோபுரம் தேவ கன்னிகைகள் எல்லாம் கொடுக்குறேன், ஆயிரம் பொற்காசு தரேன், நிறைய செல்வம் தரேன், மகாராஜாவாக உன்னை ஆக்குகிறேன். அதாவது பாருங்க, மகாராஜா ஆக்குகிறேன், சர்வாதிகாரி ஆக்குறேன், பணம் தரேன், பொருள் தரேன், பெண்கள் தரேன், இன்பம் தரேன், எல்லாம் தரேன், இதை நீ அனுபவிச்சுக்கோ, இதை மட்டும் கேட்காதன்னு சொல்லும்போது நசிகேசன் என்ன பண்றாரு, இதெல்லாம் எனக்கு வேண்டாம், எனக்கு இதுதான் வேண்டும். அப்படின்னா என்ன, பொன் பொருள் நிலம் அதன் மீது எந்தவித ஆசையும் மற்றவனாக நசிகேதன் இருந்தான். நானும் பொன் பொருள் இதன் மீது எதன் மீதும் ஆசையற்றவனாக இருக்கிறேன், அதனால் இந்த புனைப்பெயரில் நான் எழுதுகிறேன் என்று அந்த புனைப்பெயரில் எழுதுறதா சொல்றான். ஆனால் அது உண்மையா? அதிகாரத்திலே இன்னொரு இடத்துல சொல் சொல்லுது, குமரன் கோடிட்டு காட்டிட்டு போனார். அரசியல் அதிகாரத்திலே பார்ப்பனர்கள் இருக்கலாம், ஆனால் பார்ப்பனர்கள் நேரடி அரசியலில் ஈடுபடக்கூடாது. இன்னைக்கு நமக்கு தெரியுது இல்லை, நிம்மி மாமி சொல்லும்போது எனக்கு வந்து ஆஹ் எனக்கு வந்து ஜாதி கேட்பாங்க, என்கிட்ட பணம் இல்லை, நான் தேர்தலில் நிற்க முடியாது அப்படின்னு சொல்லும்போது நாம கூட யோசிச்சோம், ஒருவேளை அப்படி உண்மையா இருக்குமோன்னு. ஆனால் உண்மை இங்கே தெரியுது, பார்ப்பனர்கள் நேரடி அரசியல் அதிகாரத்தில் இருக்கலாம், ஆனால் தேர்தல் அரசியலில் பார்ப்பனர்கள் ஈடுபடக்கூடாது. ஜெய்சங்கர் தேர்தல் நிக்கல, ஆஹ் nirmalasitharaman தேர்தல் நிக்கல. அப்போ நேரடி அரசியலில் இவர்கள் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் அது வர்ண தர்மத்துக்கு அது பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது ஒண்ணு. இன்னொரு பக்கத்துல என்ன சொல்றாருன்னு சொன்னா, மிக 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 மோசமா மோசமானு சொல்லக்கூடாது, மிக மிக வந்து கொடுமையான எதிர்க்கத்தக்க ஒரு விஷயம். அதாவது ஒருவனுடைய பாரம்பரிய பண்பாட்டு வளர்ப்பு முறையில் பிறந்த ஒருவன் வன்முறையற்றவனாக இருப்பான், நல்ல குணங்களை கொண்டிருப்பான். அதாவது பாப்பானா பிறந்தா, இப்ப சொல்றானுங்கல்ல, பாப்பா யாரையாவது வெட்டினானா, பாப்பா யாராவது சண்டைக்கு போனானா, பாப்பா ஏதாவது செஞ்சானா, எங்கேயாவது நீங்க அதை பார்த்துருக்கிறீங்களா? அப்படிலாம் கிடையாது. யார் பண்றா? மற்ற பிற சாதியினர் தானே பண்றாங்க அப்படின்னு சொல்ற ஒரு கூற்று இருக்குது இல்லைங்களா? நம்ம கூட ஆமா அது உண்மைதானேன்னு யோசிப்போம். ஆனா அது உண்மையா? இல்லை. இவனுடைய கருத்து, இவனுடைய சித்தாந்தம், இவனுடைய அந்த பார்ப்பனியம் எல்லாரும் நம்முடைய மூளையில் இருந்து கொண்டு அவன் சமூக மேலாதிக்கத்தின் மேலடுக்கில் இருந்து கொண்டு நடப்பதால் நடக்குதுங்கும் போது இவன் சொல்றார், நாங்கள் எல்லாம் வன்முறை அற்றவனாக இருப்பதற்கு காரணம் ஒரு வந்து என்ன இருக்குது, இதுதான் காரணம் என்று பேசுகிற ஒரு முறை. அப்போ இப்படி நிறைய சொல்லிட்டே போலாம். எப்படி வந்து அதாவது பார்ப்பன தலைமை, பார்ப்பன மேலாதிக்கம், பார்ப்பன மேலாதிக்கத்தை வேற இருக்க வேண்டும் என்று சொன்னால் பார்ப்பன தலைமை என்கிற ஒரு விஷயம், சமக்கிருத வேத புராண மறுப்பு என்கிற ஒரு விஷயம், இப்படி இதற்கெல்லாவற்றிற்கும் எதிராக நாம் போராடி கொண்டிருக்கிறோம். ஆனால் இந்த கும்பல் உள்ளுக்குள்ளேயே ஊடுருவி ஊடுருவி எந்த இடத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறது என்று சொன்னால் நிறைய சொல்ல முடியும். எப்படி வந்து அந்த நம்ம உண்ணாவிரதம் இருந்து இந்த ஆட்சியை கலைக்கிறதுல இந்த இவரெல்லாம் ஈடுபட்டார்ல, இந்த சாமியார் ஒருத்தர்லாம், அப்போ அதையெல்லாம் சுட்டி காட்டி என்ன சொல்ற, அதுல எல்லாம் குருமூர்த்தியினுடைய பங்கு இருக்குது. ஒரு ஆட்சியை கலைத்து விட்டு இன்னொரு ஆட்சியை உருவாக்குவதற்கான வேலையிலே அவர்களுக்கு சாதகமான இடத்திலே ஒரு பார்ப்பன மேலாதிக்கத்தை நிறுவுவதற்கான வேலையை செய்யக்கூடிய இடத்திலே இந்த குருமூர்த்தி கும்பல் எப்படியெல்லாம் செயல்பட்டு வந்திருக்கிறதுன்னு சொல்லி நான் ஒரே ஒரு விஷயத்தை சொல்லி முடிச்சுக்கிறேன். அதாவது இன்னைக்கு வந்து நிறைய தொலைக்காட்சி வாதங்கள் நடக்குது, அதில் கலந்து கொள்ளக்கூடிய தோழர்கள் எல்லாம் நீங்க இங்க வந்திருக்கிறீங்க. பிஜேபி கிட்ட நீங்க என்ன செஞ்சீங்க அப்படின்னு கேட்டோடனே உடனே எடுப்பான், முத்ரா வங்கி கடன் நாங்கள் நிறைய கொடுத்துட்டோம். சொல்றதே அதான், முத்ரா வங்கி கடன் இத்தனை கோடி ரூபாய்க்கு மேல கொடுத்து, இதை முத்ரா வங்கி முத்ரா கடனை பற்றி இந்த புத்தகத்திலே தோழர் அம்பலப்படுத்துகிறார். இந்த முத்ரா கடன் என்பது எப்படி அந்த அந்த கடனை யார் வாங்க முடியும், யார் வாங்க முடியாது, அந்த கடன் யாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, கொடுக்கப்பட்டவர்களா முத்ரா முத்ரா கடன் வங்கி கொடு முத்ரா கடன் கொடுத்தா சிறு குறு தொழில்கள் எல்லாம் மிகப்பெரிய அப்படியே பிச்சுக்கிட்டு வானத்துல பறந்துரும், நாங்கள் அப்படி பண்ணியிருக்கிறோம்னு பேசுறோம். அப்படிலாம் இல்லை. அதை தோழர் சொல்றாங்க. எப்படி என்ன சொல்றாங்க, அதில் அந்த கடன் வாங்கியவருடைய சராசரியை மொத்தமாக எடுத்து பார்த்தால் வெறும் நாற்பத்தி மூணாயிரத்தி ஐம்பத்தி மூணு ரூபா தான் கடனே கொடுக்கப்பட்டிருக்குது அப்படின்ற விஷயத்த அவங்க வந்து சொல்றாங்க. இதுதான் முத்ரா கடனுடைய யோகியதை. அப்புறம் என்ன இருக்குது, முத்ரா கடனினால் சிறு குறு வளர்ந்து எல்லாருக்கும் வேலை வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா அது இல்லைங்க. அது ஒரு அந்த அந்த வேலையில் ஈடுபடக்கூடியவங்க இருக்கிறாங்கல்ல, சம்பளம் இல்லாமல் அந்த குடும்பத்தில் இருக்கிற உறுப்பினர்கள் உழைக்கிறார்கள் அப்படின்னா என்ன, அவர்கள் சம்பளம் இல்லாத உழைப்பை அதில் செலுத்துகிறாங்க. அதனால என்ன இல்லை, இல்லை வேலை வாய்ப்புலாம் வரல. அப்போ இனிமே அடிச்சு சொல்லலாம், முத்ரா நம்ம நம்ம என்ன கேட்கிறோம், முத்ரா வங்கி லோன் கொடுத்துருக்கோம், இத்தனை கோடி கொடுத்துருக்கோம்னு பிஜேபி காரன் பேசுறாங்களே. இல்ல, நம்ம என்ன சொல்றோம், நீ தமிழ்நாட்டுக்கென்று குறிப்பாக என்ன செய்தா என்ற வாதத்தை நாம் இதுவரையும் வைத்தோம். முத்ரா கடனே என்ன இல்லை, முத்ரா நீ கொடுத்த கடனே வந்து மோசடி தான், அது ஏமாற்றுதான் என்று அம்பலப்படுத்துவதற்கு இது ஒரு முக்கியமான இதா இருக்குது. அடுத்து ஆத்ம நிர்பார் என்ற பேர்ல விஸ்வகர்மா யோஜனா என்கிற அது உத்தரப்பிரதேசத்தில் எப்படி அமல்படுத்தி இந்த சாதிக்கான நீதியையும் சாதிக்கான வேலையையும் எப்படி செயல்படுத்துவதிலே இந்த மனு தர்மத்தை எடுத்து செல்வதற்கு கொண்டு செல்வதற்கு இந்த ஆத்ம நிர்பார் ஆகட்டும், இந்த முத்ராவாகட்டும் எப்படியெல்லாம் செயல்பட்டு இருக்கிறது என்பதை மிக விரிவாக இந்த புத்தகத்திலே ஒவ்வொரு எப்படி அவருடைய பிறப்பிலே தொடங்கி இன்றைக்கு வரை எப்படியெல்லாம் இந்த குருமூர்த்தி இந்த ஆர் எஸ் எஸ் உடைய வேலை திட்டமான இந்த பார்ப்பன கும்பலினுடைய ஆயிரம் ஆண்டு கனவு, ஆர் எஸ் எஸ் நூறாண்டு திட்டமாக இருக்கிற இந்து ராஷ்டிர அந்த திட்டத்தை செயல்படுத்துவதற்காக எப்படியெல்லாம் இந்த கும்பல் செயல்பட்டு கொண்டிருக்கிறது, அதனுடைய நிழல் அதிகாரமாக இந்த குருமூர்த்தி என்ற நபர் எப்படி செயல்பட்டு கொண்டிருக்கிறார் என்பதை மிக நிறைய செய்திகளை தோழர் விளக்கியிருக்கிறார். இதெல்லாம் களத்திலே வேலை செய்து செய்து கொண்டிருக்கிற எங்களை போன்றவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு கருத்தாயுதமாக விளங்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.